மேஷம். மேஷராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். சகோதர வகையில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உறவினர்கள் வகையில் குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் செலவுகளும் ஏற்படும். மற்றவர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் இறை வழிபாடு செய்யும் வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும் நாள். இணையம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் மேம்படும். உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விறுவிறுப்பாக வியாபாரம் நடக்கும். லாபம் அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். கேட்ட இடத்தில் உதவிகள் வந்து சேரும். வெளியூர் பயணங்கள் தொழிலுக்கு தேவையான பலனை கொண்டு வரும். உங்களின் பொறுப்பு அலுவலகத்தில் கூடும். பதவி உயர்வுக்கான ஏற்பாடுகள் நடக்கும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் உங்களை கலந்தாலோசித்து சில முடிவுகள் எடுப்பார்கள். தொட்டது துலங்கும் நாள். உணர்வு ரீதியாக எளிதில் பாதிக்கப்படுவீர்கள். எனவே நீங்கள் காயப்படக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து தள்ளியிருங்கள். வேகமாக முடிவு எடுக்காதீர்கள். குறிப்பாக முக்கியமான நிதி டீல்கள் பற்றி பேசும்போது. உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமும் அக்கறையும் காட்ட வேண்டும். உங்கள் ஸ்வீட் ஹார்ட் உங்கள் நடமாடும் ஏஞ்சலாக மாறும் நாள் இது. அந்த இனிமை தருணத்தை உணர்ந்து மகிழுங்கள். சமூகம் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளுடன் இந்த நாள் இனிமையாக இருக்கும். இந்த உலகமே இன்று முடிவதாயிருந்தாலும் உங்கள் துணையின் அன்பான பிடியிலிருந்து உங்களை யாராலும் விலக்க முடியாது. உங்களுக்காக ஒரு நல்ல நேரத்தை ஒதுக்குவது நல்லது. உங்களுக்கும் இது மிகவும் தேவை. உங்கள் நண்பர்களை அதில் பங்கேற்க செய்தால் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். அஸ்வினி, உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும் நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். எடுக்கும் முயற்சி லாபமாகும். எதிர்ப்பு விலகும். பரணி, வியாபாரத்தில் போட்டியாளர்கள் விலகி செல்வர். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். கார்த்திகை 1, சுறுசுறுப்பாக செயல்படுவீர். வெளியூர் பயணம் லாபம் தரும். இழுபறியாக இருந்த வேலைகளில் வெற்றி உண்டாகும். செல்வாக்கு உயரும். இன்று உங்கள் பலம் உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமை பலம் தரும். இன்று உங்கள் பலவீனம் கடந்த கால சிந்தனை மூலம் நெருக்கடியான சூழல் உண்டாகும். வேலையில் கவனம் செலுத்த முடியாத மன அழுத்தம் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: 1. தொழில் சார்ந்த முதலீடுகளில் கவனம் வேண்டும். 2. புதிய நண்பர்களிடம் குடும்ப விபரங்களை சொல்லக்கூடாது. 3. அந்நிய பெண்களிடம் விரகம் காட்ட வேண்டாம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, சாம்பல். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன்.